வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுஜிதா. ஆடி மாதம் அப்படின்னாலே அம்பிகைக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லுவோம். பொதுவா இந்த மாதத்துல சிவபெருமானை விட விஷ்ணு பகவானை விட ஆதிசக்திக்கு சக்திகள் ரொம்பவே அதிகமா இருக்கும். இந்த மாதம் சக்தியை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம நினைச்சது எல்லாமே கிடைக்கும், நம்ம வேண்டியது எல்லாமே நடக்கும், நமக்கு தேவையானது எல்லாமே நம்ம தேடி வந்து சேரும். அப்பேற்பட்ட இந்த மாதத்தின் முதல் நாளான நாளைக்கு ஜூலை 17ஆம் தேதி ஆடி 1 தொடங்கக்கூடிய நாள்ல அம்பாளை நம்மளுடைய வீட்டிற்கு அழைத்து எப்படி அம்பாளை நம்ம இங்க தங்க வைக்கிறது, எப்படி அம்பாளுக்கு பூஜைகள் செய்யறது அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் ஏன் இவ்வளவு விசேஷமா கொண்டாடப்படுது அப்படின்னா அதற்கு ஒரு முக்கியமான காரணம், இந்த நாள்ல தான் தட்சிணாயன புண்ணிய காலம் தொடங்கப்படுது. தமிழ் மாதத்தினுடைய 12 மாதங்களையும் உத்திராயண காலங்கள், தட்சிணாயன காலங்கள் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருக்காங்க. உத்தராயண காலங்கள் அப்படிங்கிறது தேவர்களுடைய பகல் நேரம், தட்சிணாயன காலங்கள் அப்படிங்கிறது தேவர்களுடைய இரவு நேரம், அதாவது தேவர்கள் கொஞ்சம் ஓய்வெடுக்கக்கூடிய நேரம். இந்த தட்சிணாயன புண்ணிய காலம் ஆடி மாதத்தில் தொடங்கி மார்கழி மாதம் வரைக்கும் நீடிக்கும். அடுத்து தை மாதத்திலிருந்து ஆனி மாதம் வரைக்கும் உத்தராயண புண்ணிய காலம் இருக்கும். உத்தராயணத்தை பொதுவா மோட்ச காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மகாபாரதத்துல பீஷ்மர் அம்பு படுக்கையில இருக்கிறப்போ உத்தராயண காலத்திற்காகவே காத்திருந்து தன்னுடைய மூச்சை தக்க வைத்துக் கொண்டிருந்தார். உத்தராயண புண்ணிய காலம் வந்து அந்த நேரத்துல உயிர் விட்டா மோட்சம் பெற்று வைகுந்தத்தை அடையலாம் அப்படிங்கிறதுக்காக உத்தராயணம் வரைக்கும் காத்திருந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உத்தராயணம்ங்கிறது மோட்சம் கொடுக்கக்கூடிய காலம். அதே அளவுக்கு தட்சிணாயனம் அப்படிங்கிறது புண்ணியங்களை கொடுக்கக்கூடிய காலம். நீங்கள் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாமே கழிந்து உங்களுக்கு புண்ணியங்கள் வந்து சேரக்கூடிய காலம் தான் தட்சிணாயன புண்ணிய காலம். இந்த காலம் தொடங்குகிறதுனாலதான் ஆடி 1 அப்படிங்கிறது மிக மிக விசேஷமான ஒரு நாளா பார்க்கப்படுது. அம்பிகைக்கும் உகந்த நாள் அப்படிங்கிறதுனால ஆடி மாதம் முழுக்கவே திருவிழாக்களா கொண்டாடப்படுது. நீங்க எந்த ஒரு வழிபாடு தொடங்குறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு தான் மற்ற தெய்வங்களுடைய வழிபாடை நீங்க தொடங்கணும். அதுலயும் ஆடி 1 மிக விசேஷமான இந்த நாள்ல குலதெய்வத்தை வழிபடுறது ரொம்ப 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 விசேஷமானது. முடிஞ்சா குலதெய்வத்தினுடைய கோவிலுக்கு போய் நீங்க படையல் வச்சு வழிபடலாம், இல்ல உங்களுடைய வழக்கம் என்னவோ அதுபடி நீங்க வழிபடலாம். அப்படி இல்லை அப்படின்னா வீட்லயே நீங்க குலதெய்வத்தினுடைய படம் இருந்தா குலதெய்வத்தை வழிபட்டுட்டு அதற்கப்புறமா அம்பாளுக்கான வழிபாடுகளை தொடங்குங்க. கூப்பிடும் குரலுக்கு வரக்கூடிய தெய்வம் குலதெய்வம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு குலதெய்வம் தான் முதல் முதல்ல உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல்ல வந்து நிற்கும். ஏதோ பிரச்சனை நம்ம இதை சரி பண்ணணும் அப்படின்னு. அதனால நீங்க கூப்பிடறப்பெல்லாம் வரக்கூடிய தெய்வமா குலதெய்வம் தான் விளங்குறாங்க. அதனால முதல்ல குலதெய்வத்தை வணங்கிட்டு அதுக்கப்புறமா அம்பிகையினுடைய வழிபாடுகளை தொடங்குங்க. அம்பிகையினுடைய வழிபாடை தொடங்கும் பொழுது முடிஞ்சா இந்த ஆடி மாதத்துல காலையிலயும் மாலையிலயும் அம்பிகையினுடைய கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஆடி 1 அன்னைக்கு முக்கியமா போயிட்டு வாங்க. முடிஞ்சா ஆடி மாதம் முழுக்கவே அம்பிகையினுடைய கோயிலுக்கு சென்று அங்க போய் வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது.
முதல் முதல்ல பூஜையை தொடங்குறதுக்கு காலையில சூரியன் உதிர்க்கிறதுக்கு முன்னாடி ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அந்த பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்துல எழுந்து வீடை நீங்க சுத்தம் செய்யணும். முடிஞ்ச அளவுக்கு 5 மணிக்கோ 5:30 மணிக்கோ அந்த பிரம்ம முகூர்த்த காலத்துல கண் விழிக்க ட்ரை பண்ணுங்க. அப்படி என்னால முடியாது, எனக்கு இது வரைக்கும் பழக்கமே இல்லை, இல்ல என்னால அதுக்கு மேலதான் எந்திரிக்க முடியும் அப்படின்னா நீங்க 6 மணிக்காவது எந்திரிச்சு இந்த பூஜைகளை செய்ய தொடங்கலாம். எந்திரிச்ச உடனே முதல்ல வீடு முழுக்க சுத்தப்படுத்தி பெருக்கி தொடச்சு விட்டதுக்கு அப்புறமா சுவாமி அறையில இருக்கக்கூடிய சுவாமியினுடைய படங்கள் எல்லாத்தையும் சுத்தப்படுத்தி அதற்கு சந்தன குங்குமம் பொட்டு வைத்து ஒரு பூவோ இல்ல மாலையோ சாத்தி பூஜை அறையை முதல்ல அழகா அலங்காரம் பண்ணுங்க. அதுக்கடுத்து உங்க வீட்டு வாசல்ல முடிஞ்சா ஒரு சின்ன வேப்பிலை தோரணம் கட்டுங்க. வேப்பிலை எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல அம்பாள் பார்த்த உடனே நுழைஞ்சிடுவான்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வேப்பிலை அப்படிங்கிறது அம்பாளுக்கு மிக மிக பிடித்த ரொம்ப ரொம்ப உகந்தமான ஒரு இலை. வேப்பிலையை முடிஞ்ச அளவுக்கு வாசல்ல ஒரு சின்ன தோரணமா கட்டுங்க. இல்ல 2-3 இலைகளையாவது வாசல்ல வைங்க. அம்பாள் அந்த வீட்டுக்குள்ள நிச்சயமா வருவாங்க. வேப்பிலை வைத்ததுக்கு அப்புறமா வீட்டுல அம்பாளை அழைத்து பூஜை செய்யறதுக்கு நீங்க ஒரு கலசம் வைத்து பூஜை செய்யலாம். இல்லைன்னா ஒரு விளக்கு வைத்து பூஜை செய்யலாம். இல்லைன்னா அம்பாளினுடைய படத்தை வைத்து அந்த படத்திற்கு மாலை போட்டு பூஜை செய்யலாம். உங்களுடைய நேரத்துக்கு ஏத்த மாதிரி இதை நீங்க மாத்திக்கலாம். வீட்டுல எப்பயும் ஏற்றக்கூடிய அகல் விளக்கோ இல்ல குத்து விளக்கோ அதை தனியா நீங்க ஏத்தி வச்சிடணும். அதற்கப்புறமா நீங்க கலசம் வைக்கணும். கலசம் வைக்கும் பொழுது நீங்க கலசம் வச்சு வழிபட போறீங்க அப்படின்னா ஒரு பித்தளையோ இல்ல செம்பால செய்யப்பட்ட ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதுல முழுக்க நல்ல தண்ணீர், எதுவும் அழுக்கில்லாத நல்ல தண்ணீர் நிரப்பிட்டு அதுல கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேப்பிலை போட்டு அதற்கு மேல மா இலைய ரவுண்டா மா இலை வைத்து அதற்கு மேல ஒரு தேங்காய் வைக்கணும். இந்த தேங்காயுமே முழுசும் மஞ்சள் பூசப்பட்டு குங்குமம் பொட்டிட்டு இது மொத்தத்தையும் நீங்க ஒன்னா வச்சீங்கன்னா தான் அது ஒரு கலசமாக ஆகும். இந்த கலசத்தை நீங்க தரையில வைக்க கூடாது. ஏதாவது ஒரு குட்டி ஆசனத்து மேல ஒரு சின்ன பலகையில கோலம் போட்டு வைக்கலாம். இல்லைன்னா வாழை இலை மேல அரிசியை பரப்பி அந்த அரிசிக்கு மேல இந்த கலசத்தை வைக்கலாம். ஏன்னா இந்த கலசத்துலதான் நீங்க அம்பால வந்து ஆவாகனம் செய்ய போறீங்க. அதாவது அம்பால வேண்டி இந்த கலசத்துக்குள்ள வந்து நீங்க தங்குங்க, இங்க இருந்து எங்களை இந்த மாசம் ஃபுல்லா ரட்சிங்க அப்படின்னு இந்த கலசத்துக்குள்ளதான் அம்பால நம்ம அழைக்கவே போறோம். அப்படி இருக்கிறப்ப இந்த கலசத்தை நம்ம கீழே வச்சு பூஜை பண்ண முடியாதுல்ல. அதனால ஒரு குட்டி ஆசனத்து மேலேயோ இல்ல வாழை இலை மேலேயோ இந்த கலசத்தை வச்சுக்கோங்க. பக்கத்திலேயே தீப ஆரத்தி காமிக்கிறதுக்காக கற்பூரம், அதுக்கு வேண்டிய பொருள்கள் அதெல்லாம் வச்சுக்கோங்க. நிச்சயமா அம்பாளுக்கு ஏதாவது ஒரு பிரசாதம் நீங்க வைக்கணும். சில பேரு ரொம்ப வருஷமாவே முழு வாழை இலை சாப்பாடு வைப்பாங்க. அதாவது வடை, பாயசம், சாம்பார், ரசம் அப்படின்னா அவங்க வீட்டுல முழு வாழை இலை சாப்பாடு வைப்பாங்க. சில பேருடைய வீட்டுல கூழ் காய்ச்சுவாங்க. முக்காவாசி பேர் வீட்டுல கூழ் தான் காய்ச்சுவாங்க. ஏன்னா ஆடி மாதம்னாலே அது கூழுக்கான காலகட்டம். அம்பாளுக்கு கூழ் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. நீங்க கூழ் காய்ச்சி வைக்கலாம். இதற்கெல்லாம் நேரம் இருக்காது அப்படின்னா சாதாரணமா ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சு நீங்க வைக்கலாம். உங்களால என்ன முடியுதோ, ஒரு தயிர் சாதமோ கூட உங்களால என்ன முடியுதோ அதை பிரசாதமா செஞ்சு முழு மனதோட அம்பாளுக்கு படைங்க.
உங்களுக்கு கலசம் வைக்கக்கூடிய அளவுக்கு நேரம் இருக்காது அப்படின்னா கலசத்துக்கு பதிலா ஒரு சின்ன அகல் விளக்க பூக்களால அழகா அலங்காரம் செய்து அதையே அம்பாளா நினைச்சு அதுல அம்பாளுடைய முகத்தை வைத்து கூட நீங்க அம்பாளை அழைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா அம்பாளினுடைய ஒரு படம், ஒரே ஒரு போட்டோ வச்சு அதற்கு ஒரு மாலை போட்டு கூட நீங்க அம்பாளை வழிபடலாம். என்ன மாலை போடலாம் அப்படின்னா அரளிப்பூ மாலை போடலாம், மல்லிப்பூ மாலை போடலாம், ரோஜா பூ மாலை போடலாம். இதெல்லாம் அம்பாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. இந்த மாலைகளை எல்லாம் அம்பாளுக்கு சாத்தலாம். நைவேத்தியத்தை வைத்ததுக்கு அப்புறமா அம்பாளுக்குரிய ஸ்லோகங்களை நீங்க சொல்லணும். லலிதா சகஸ்ரநாமமோ இல்ல மகாலட்சுமி அஷ்டகமோ மகாலட்சுமி அஷ்டோத்திரமோ இல்ல 108 மகாலட்சுமி போற்றியோ இந்த மாதிரி கடவுளினுடைய எந்த ஸ்லோகம் உங்களுக்கு தெரியுமோ அம்பிகையினுடையது அது எல்லாமே நீங்க சொல்லலாம். அப்படி உங்களுக்கு எந்த ஸ்லோகமுமே தெரியாது, எனக்கு எதுவுமே இல்லை, நான் இப்பதான் முதல் தடவை பூஜை செய்ய போறேன் புதுசா அப்படின்னா ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு 108 தடவை சொல்லுங்க. முதல் முதல்ல நீங்க வணங்குறதுக்கு அதுவே ரொம்ப போதுமானது. ரொம்ப ரொம்ப எளிமையான ஓம் சக்தி பராசக்திங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை 108 தடவை சொல்லி நீங்க உங்களுடைய பூஜைகளை செஞ்சாலே ரொம்பவே போதுமானது. உங்களுக்கு மற்ற ஸ்லோகங்கள் தெரியும்னா தாராளமா அதை சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு குட்டி ஸ்லோகத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்றேன். முடிஞ்சா இதையும் நீங்க அதோட சேர்த்துக்கோங்க. சர்வ மங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. இந்த ஸ்லோகம் பொதுவாவே நம்ம அம்பிகையை பார்க்கறதுக்காக கோவிலுக்கு போகும் பொழுது தினசரி சொல்லி வழிபடக்கூடிய ஒரு சாதாரணமான ஸ்லோகம். முடிஞ்சா 108 ஓம் சக்தி பராசக்தியோட இந்த ஒரு சின்ன ஸ்லோகத்தை சொல்லி கூட நீங்க வழிபாடுகளை செய்யலாம். பூஜைகளை முடித்ததுக்கு அப்புறமா உங்ககிட்ட இருக்கக்கூடிய கற்பூரத்தை வச்சு தீப தூப ஆராதனைகள் செஞ்சதுக்கு அப்புறமா அந்த நெய்வேத்தியத்தை நீங்களும் உங்களுடைய குடும்பத்தினரும் சாப்பிடலாம். முடிஞ்சா உங்களுக்கு பக்கத்து வீட்டிலோ இல்ல தெரிஞ்சவங்களுக்கு கூட இந்த நெய்வேத்தியத்தை நீங்க கொண்டு போய் கொடுக்கலாம். அதுவுமே ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த ஆடி மாதம் இது வரைக்கும் நான் எந்த பூஜையும் செஞ்சதே இல்லை அப்படின்னா கூட இந்த ஆடி மாதத்துல இருந்து இந்த பூஜைகளை தொடங்கி செய்து பாருங்க. நிச்சயமா அடுத்த ஆடி வரத்துக்குள்ள நீங்க என்னென்ன வாழ்க்கையில வேணும்னு நினைச்சீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நிச்சயமா வந்து சேரும். ஏன் ஆடி மாதத்துல எந்த ஒரு நல்ல காரியங்களும் செய்ய மாட்டாங்கன்னு நம்ம நிறைய பேரும் சந்தேகம் இருக்கும். அதாவது ஒரு திருமணம் ஆகட்டும், கிரகப்பிரவேசம் ஆகட்டும், இந்த மாதிரி நல்ல காரியங்கள் முக்கியமான காரியங்கள் ஏன் ஆடி மாதத்துல செய்யறது இல்லை அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா ஆடி மாதமே முழுக்க முழுக்க அம்பிகைக்கான மாதம். அதாவது அம்பிகைக்கே அர்ப்பணிச்சு அவளையே வேண்டி வணங்கி இந்த மாதம் முழுக்க அவள் நினைவாகவே நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஆடி மாதத்துல நல்ல காரியங்கள் எதுவும் செய்யறது கிடையாது. இந்த மாதத்துல நீங்க வேற ஏதாவது விசேஷம் இருக்கு, வேற ஏதாவது பண்டிகை இருக்கு அப்படின்னா நீங்க தெய்வத்தை வணங்காம உங்க பண்டிகைகளை பார்க்க போயிடுவீங்க, உங்க விசேஷத்துக்காக நீங்க போயிடுவீங்க. இந்த மாதம் முழுக்க அம்பிகைக்காக அர்ப்பணமாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த மாதத்துல விசேஷங்கள் எதுவுமே செய்யக்கூடாது அப்படிங்கிறது சொல்லப்பட்டது. இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, முதல் முதல்ல ஆடி மாதத்துல ஒருத்தங்க திருமணம் பண்றாங்க அப்படிங்கிறப்போ அவங்க ஆடி மாதத்திலேயே கரு விடுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆடி மாதத்துல கருவுற்றாங்க அப்படின்னா சித்திரை மாதத்துலதான் நிச்சயம் குழந்தை பிறக்கும். அந்த காலகட்டத்துல எல்லாம் டிரான்ஸ்போர்ட் வசதி அதிகம் கிடையாது. ஒரு பக்கத்து ஊருக்கு போனோம்னா உடனே போக முடியாது, பல நாட்கள் நம்ம நடந்து கடந்துதான் போகணும். அப்ப சித்திரை மாதத்துல குழந்தை பிறக்கும் பொழுது சித்திரை வெயிலுனால குழந்தைகளுக்கு நிறைய ஆபத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வெயில் குழந்தைகளை நிறையவே பாதிக்கும். அப்ப உடனே மருத்துவமனைக்கு போக முடியாது, உடனே ஹாஸ்பிட்டல் பக்கத்துல இருக்காது, ரொம்ப தூரம் போகணும் அப்படிங்கறதுனாலதான் ஆடி மாதத்துல திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கறது தடை செய்யப்பட்டது.
இந்த ஒரு காரணத்தினாலேயே ஆடி மாதத்துல மற்ற நல்ல விசேஷங்களும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது வந்தது. ஆனா முக்கியமான காரணம், ஆடி மாதத்துல அம்பிகையே நினைத்து அவளுக்காகவே நம்ம விரதம் இருந்து ஆடி மாதம் முழுக்க அம்பிகையை வழிபடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதத்துல வேற எந்த நல்ல காரியங்களும் நம்ம செய்யாம அம்பிகைக்காக இந்த மாதத்தை நம்ம அர்ப்பணிக்கிறோம். அதனால இந்த மாதம் முழுக்க அம்பிகையே நினைத்து வணங்கி நீங்களும் அம்பிகைக்காக இந்த மாதத்தை அர்ப்பணம் செய்யுங்க. அடுத்த ஆடிக்குள்ள உங்க வாழ்க்கையில நிச்சயமா மிகப்பெரிய திருப்பம் ஏற்படும். நான் இந்த மாதிரி வேற ஏதாவது விஷயங்களை பத்தி பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் ஃப்ரீக்வெண்டா அப்லோட் பண்ற வீடியோஸ் உங்களுக்கு வரும்.